திறமை இருந்தும் நிறம், இனம், பொருளாதார பின்புலம் போன்ற காரணங்களால் வாய்ப்பு கிடைக்காமல் முடங்கி போகும் விளையாட்டு வீரர்கள் இந்தியாவில் அநேகம் பேர். அதிலும் சிலர் தற்கொலை செய்து கொள்ளும் அவலங்களும் ஆங்காங்கே சப்தமில்லாமல் நடக்கத்தான் செய்கிறது. அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதால் இன்று நடைப்பிணமாக வாழும் விளையாட்டு வீரரின் குடும்பத்தின் நிலை வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் காப்பிக்காடு காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்த சிதம்பரதாஸ் தம்பதியினரின் மகன் நிஷாந்த் கிரிக்கெட் விளையாடுவதில் ஆர்வம் அதிகம் கொண்டதோடு, மாவட்ட அளவிலான போட்டிகளிலும் டெல்லி, ராஜஸ்தான், நேபாளம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று வெற்றிகளை குவித்துள்ளார். தனது வாழ்வின் பெரும் நோக்கமாக எப்படியாவது IPL போட்டிகளில் இடம்பெற்று தனது திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆவல் கொண்ட அவருக்கு பொருளாதாரம் பெரும் சவாலாக இருந்து வந்திருக்கிறது. இதனால் மனசோர்வுக்கு ஆளான நிஷாந்த் வெற்றி கனவுகளை புதைத்துவிட்டு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சிறந்த விளையாட்டு வீரனாக தனது மகனை பார்க்க நினைத்திருந்த அவரது தந்தை மகன் தூக்கில் தொங்குவதைக் கண்டு மனமுடைந்ததோடு சுய நினைவை இழந்து நோயாளியாக நடமாடி வருகிறார். ஒருபுறம் மகனின் தற்கொலை, மறுபுறம் கணவனின் சுய நினைவற்ற நிலையால் உருகுலைந்து போன தாய் தனது கணவரின் சிகிச்சைக்காக 30 லட்சம் வரை கடன் பெற்று கண்ணீருடன் வாழ்ந்து வருகிறார். வாங்கிய கடனை தீர்க்கவும் அன்றாட உணவுக்காகவும் உணவு விடுதிகளில் வேலைக்கு சேர்ந்த விளையாட்டு வீரரின் தாய்க்கு அங்கேயும் சோதனைகள் விட்டு வைக்கவில்லை. ஹோட்டல்களில் வேலை செய்யும் போது கடன் கொடுத்தவர்கள் தேடி வந்து பணத்தை திரும்ப கேட்டு தொந்தரவு செய்வதால் கடைக்காரர்களும் வேலை கொடுக்காமல் துரத்தி அடித்துள்ளனர். தற்போது வேலைக்கு செல்ல முடியாமல் மருத்துவ செலவிற்கும் பணம் இல்லாமல் மிகவும் அவதியடைந்து வறுமையில் வாடும் விளையாட்டு வீரரின் தாய் தனது மகனின் நினைவுகளோடும் கடன்காரர்களின் ஏச்சு பேச்சுகளோடும் குறுகிய வீட்டில் பெருகிய கண்ணீரோடு வாழ்ந்து வருகிறார்.
இது நிறைய கடன். அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்து கடன், ஊரெல்லாமே கடன் வாங்கி தான் இருக்கேன். இப்போ எல்லாருமே என்ன பேரில் கேஸு போட்டு அந்த மாதிரி இருக்காங்க. நான் வேலைக்கு போனால் அங்கே வராங்க, வந்து டார்ச்சர் பண்ணியாங்க. எங்களுக்கு வாழவுக்கும் ஒரு வழியும் இல்லாமல் தான் நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏதாவது உதவி செய்தால் நல்லா இருக்கும். 30 லட்சம் ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது. அந்த அளவு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ வாழ்க்கையில் என்ன செய்யணுன்னே தெரியாமல் தான் இருக்கு.
இப்போ ஐபிஎல்லில் பார்க்கணுன்னு கொஞ்சம் ஆசையாக தான் இருந்தேன். ஆனால் அது முடியலை. ஏன்னா எங்கள்கிட்ட அந்த அளவுக்குள்ள இது இல்லை. ரெண்டாவது என்ன, தகப்பனார் வந்து உடம்பு சூழ்நிலை சரியில்லாத வீட்டோட படுத்திருக்காரு. ஹாஸ்பிட்டல் செலவு அப்படி இப்படி இல்லாமல் ஒரு 10-30 லட்சம் ரூபாய் பக்கத்தில் அவங்களுக்கு கடன் இருக்குது. எல்லாம் பக்கத்தில் இருந்து வாங்கினது தான் ஆளுகள்கிட்ட இருந்து. வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இல்லை இப்போ. அதனால் யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் நாங்கள் இது பண்ணியோம்.
தேசிய அளவில் ஒரு கிரிக்கெட் வீரர் நட்சத்திரமாக உருவெடுக்கும் போது என் ஊரை சேர்ந்த வீரர், என் மாநிலத்தை சேர்ந்தவர், என் தேசத்தை சேர்ந்தவர் என பெருமை கொள்ளும் சமூகம் நம்மோடு வாழும் வீரர்களை ஊக்கப்படுத்துவதில் சிறிதேனும் நாட்டமும் ஆதரவும் அளிப்பது என்பது அவசியமான ஒன்றாகும். நிஷாந்த் சுற்றியிருந்த சமூகம் அன்று ஆதரவு அளித்திருந்தால் ஒரு இளம் வீரரின் தற்கொலை முடிவு மாற்றப்பட்டிருக்கும் என்பது நிச்சயம். ஒரு சிறந்த வீரரின் உருவாக்கத்திற்கு ஒரு குடும்பம் மட்டுமல்ல, சமூகமும் ஒரு காரணம் என்பது மறுப்பதற்கில்லை. மகனை இழந்து சுயநினைவின்றி தவிக்கும் தந்தை, வறுமையில் வாடும் நிஷாந்தின் தாய், இவர்களின் கண்ணீர் துடைக்க அரசோ சமூக அமைப்புகளோ முன்வந்து உதவினால் இறந்த ஒரு வீரரின் ஆன்மா சாந்தியடையும் என்பதில் சந்தேகமில்லை. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக மார்த்தாண்டம் செய்தியாளர் நிதினுடன் நந்தகுமார்.